Japan International Cooperation Agency JICA, Tamil Nadu Biodiversity Conservation Greening Project TBGP, Rural Education and Development Society REDS இவங்களோட நம்ம SKM அணி இணைந்து கல்வராயன் மலைவாழ் மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துற நோக்கில் தேனீ வளர்ப்பு பயிற்சி ஜூலை 2024 கொடுத்தாங்க. அதோட தொடர்ச்சியாக கர்ணாம்பட்டு, இன்னாடு, கர்மந்துர கிராம மலைவாழ் மக்களுக்கு விலையில்லா தேனீ பெட்டிகளை ஆகஸ்ட் மாதம் நம்ம SKM honey மூலமாக கொடுத்தாங்க. இந்த திட்டத்தை கோணக்காடு, வெள்ளிமலை கிராமங்களுக்கு விரிவுபடுத்த அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் கரியாலூர் கிராமத்துக்கு வந்து விவசாயிகளுக்கு தேனீ பெட்டிகளை கொடுத்தாங்கங்க. பயிற்சி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உற்பத்தி ஆகிற தேனை SKM honey கொள்முதல் செய்து நிலையான வருவாய் ஏற்படுத்துகிற ரூரல் எஜுகேஷன் அண்ட் டெவலப்மெண்ட் சொசைட்டியோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் MOU கையெழுத்தானதை அமைச்சர் ஏவா வேலு அவர்களோட முன்னிலையில் மலைவாழ் மக்களுக்கு சமர்ப்பிக்கிறோமுங்க. இந்த நிகழ்வு மட்டும் இல்லாமல் பல்வேறு திட்டங்கள் மூலமாக 15 வருஷங்களுக்கு மேலாக SKM honey மலைவாழ் மக்களுக்கு நிலையான வருவாய் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்குங்க. நீங்களும் SKM ஹனிக்கு உறுதுணையாக இருப்பீங்கிற ஆழமான நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.